அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான பதிவு. இந்த அற்புதமான பதிவை வந்து என்ன சொன்னோன்னா, பொதுவாக வந்து என்ன சொன்னோன்னா, நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரிதான், கோச்சார ரீதியாக வந்து இப்போ சனி இருக்கின்ற இடம், இந்த சனி இருக்கின்ற இடம் வந்து என்ன சொன்னோன்னா கும்பத்தில் இருக்கார். அப்போ கும்பத்தில் இருக்கிறாரு. இப்போ கும்பத்தில் இருந்து வந்து அவர் என்ன எதை பார்ப்பாருன்னா வந்து என்ன சொல்லலான்னா வந்து மேசத்தை பார்ப்பார், மூணாவது பார்வையாக பார்ப்பார். அதற்கடுத்து வந்து ஏழாவது பார்வையாக சிம்மத்தை பார்ப்பார், பத்தாவது பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பார். அப்போ இப்போ இந்த நீங்கள் என்ன சொன்னா மேச ராசிக்காரர்கள் மேச லக்கணம் எடுத்துக்கலாம், சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம லக்கணம், விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக லக்கணம். இவர்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்? ரெண்டாவது, கும்பத்தில் வந்து சனி உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை வரும்? நீங்கள் எப்படி வந்து இந்த காலத்தை வந்து அவர் அந்த இடத்துல இருந்து வந்து பெயர்ந்து போகின்ற வரை வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத இந்த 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 வீடியோவுடைய ஒரு கண்டென்ட்ஸு. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வந்து இவர் பார்வை வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசத்தை மூணாவதாகவும் சிம்மத்தை ஏழாவதாகவும் விருச்சிகத்தை பத்தாவதாகவும் பார்க்கிறார். ரெண்டாவது, இப்போதைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு வந்து சனி. அப்போ கும்பத்தில் வந்து சனி சந்திரன் சேர்க்கை ஏற்படுகிறது. கும்பத்தில் வந்து சனி சந்திரன் சேர்க்கை ஏற்படுகிறது. ரெண்டாவது, இப்போ இவர் என்ன செய்கிறாருன்னா அந்த சனி பகவான் தனது ஆட்சி வீடும் மூலத்திரிகோண வீடான கும்பத்திலிருந்து செவ்வாய் மற்றும் சூரிய பகவானின் வீடுகளை ஒரு சேர பார்வையிடுகிறார். செவ்வாய் மற்றும் சூரிய பகவானின் வீடுகளை ஒரு சேர பார்வையிடுகிறார். அப்போ பார்க்கும்போது சனியுடைய தன்மை என்ன? அதிக குளிர்த்தன்மையுடைய சனி பகவான், சனி என்று சொன்னாலே குளிர், அதிக குளிர்த்தன்மையுடைய சனி பகவான் அக்னித்தன்மையுடைய செவ்வாய் மற்றும் சூரிய பகவானின் வீடுகளை பார்க்கிறார். அப்போ அதிக குளிரும் அக்னியும் சேரும்போது, அதிக குளிரும் அக்னியும் சேரும்போது என்ன வரும்னா வந்து தொற்று நோய்கள் உருவாகும். அதிக குளிரும் அக்னியும் சேரும் பொழுது தொற்று நோய்கள் உருவாகும். இதை நம்ம நல்லா கவனத்தில் கொள்ளணும். அப்போ இந்த கோச்சாரத்தின் மூலம் சனி பகவானின் செவ்வாய் வீடுகள் இரண்டு வீடுகளையும் ஒரு சேர பாடுகிறார். அப்போ செவ்வாய் என்பது என்னது? இரத்தம். சூரியன் என்பது இருதயம் மற்றும் எலும்புகள். ஓகேவா? செவ்வாய் என்பது பிளட்டு, சூரியன் என்பது இருதயம் மற்றும் எலும்புகள், சந்திரன் என்பது இரத்த ஓட்டம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் இருக்கின்ற இடத்துல சனி, செவ்வாய் வீடு ரத்தம், சிம்மம் என்பது என்ன சொல்கிறான்னா இருதயம் மற்றும் எலும்புகள். இந்த வீடுகளை வந்து இவர் ஒரு இடத்துல இருக்கிறாரு, ஒரு இடத்துல மூணாவது பார்வையும், ஒரு இடத்துல ஏழாவது பார்வையும், இன்னொரு இடத்துல பத்தாவது பார்வையும் பார்க்குறாரு. இந்த வீடுகளில் வந்து எந்த வீடுகளில் செவ்வாய், இந்த வீடுகளில் செவ்வாய் சூரியன் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள். இந்த வீடுகளில், எந்த வீடுகளில்? மேசத்தில் செவ்வாய் அல்லது சூரியன், மேசத்தில் சந்திரன், அல்லது சிம்மத்தில் செவ்வாய், அல்லது சிம்மத்தில் சூரியன், அல்லது சிம்மத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் இருதய சம்பந்தமான பிரச்சனைகள், இரத்த ஓட்டம் சம்பந்தமான பிரச்சனைகள். விருச்சிக வீட்டை பார்ப்பதால், பத்தாவது பார்வையாக விருச்சிக வீட்டை பார்ப்பதனால் ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகளில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். இரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். அவன் என்ன சொல்றான்னா, சனி பார்க்கின்ற இடத்துல வந்து செவ்வாய் இருக்கணும். செவ்வாய் இருக்கிறாரா அல்லது சூரியன் இருக்கிறாரா அல்லது சந்திரன் இருக்கிறாரா? சனி பார்க்கின்ற இடத்துல எந்தெந்த இடத்த பார்க்குறாரு? மூணாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த மூணாம் இடத்துலையும் மேசத்துலேயும் சிம்மத்துலேயும் செவ்வாய் சந்திரன் சூரியன் தனித்தனியாகவோ அல்லது ஒட்டுமொத்தமாக ஏதோ ஒரு கிரகம் அங்கே இருந்துச்சுன்னா என்ன சொல்கிறான்னா வந்து இருதய சம்பந்தமான பிரச்சனைகள், இரத்த ஓட்டம் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் விருச்சிக வீட்டை பார்ப்பதனால், விருச்சிக வீட்டை வந்து பத்தாவது பார்வையாக பார்ப்பதனால் அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகளில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். அப்போ கவனமாக இருக்கணும், கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். பகை கிரக வீடுகளை, ஏன்னா சனிக்கு வந்து பகை கிரகம் வந்து செவ்வாய் சனி.
பகவான் பார்ப்பதனால, பகை கிரகங்களின் வீடுகளை சனி பகவான் பார்ப்பதனால் இந்த வீடுகள் உங்களுக்கு உங்கள் லக்கணத்திற்கு எத்தனையாவது பாவமாக வருகிறதோ அது சார்ந்த உறுப்புகளில் பாதிப்புகள் ஏற்படும். ஓகேவா? அப்போ பகை கிரக வீடுகளை சனி பகவான் பார்ப்பதனால் இந்த வீடுகள் உங்கள் லக்கணத்திற்கு எத்தனையாவது பாகமாக வருகிறதோ அது சார்ந்த உறுப்புகளில் பாதிப்புகள் ஏற்படும், அல்லது உறவுகளில் பாதிப்பு ஏற்படும், இதெல்லாம் கவனத்தில் கொள்ளணும். சனி பகவான் வந்து என்ன சொன்னான்னா, எண்ணெய், குளிர்தன்மை உள்ள பொருட்கள். சனி பகவான் எண்ணெய்க்கு காரத்துவமாக ஆகின்ற ஒரு ஆதிபத்தியம் உடையவர், குளிர்தன்மை உள்ள பொருள்களுக்கு ஆதிபத்தியம் உடையவர். நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ இந்த காலத்தில் எண்ணெய் சார்ந்த பதார்த்தங்களை மிக குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எண்ணெய் பதார்த்தங்களை மிக மிக குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, முறையான நடைப்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு போன்றவற்றை இந்த காலத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முறையான நடைப்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு போன்றவற்றை இந்த காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என இப்படி எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா, உங்களுக்கு இப்போ இந்த சனி பகவான் இருக்கின்ற கோச்சார ரீதியாக இருக்கின்ற இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பை தரும் என்று சொல்லியிருந்தாலும் இதை தவிர்ப்பதற்கு அப்போ எண்ணெய் சார்ந்த உணவுகள் ப்ளஸ் அதை குறைச்சிக்கிடணும். கண்டிப்பாக நடைப்பயிற்சி ஏற்படும் போது உடல் நல்லா சூடாகும். அப்போ குளிர்ச்சியான கிரகம் நமக்கு பார்க்கும்போது உடல் சூடாகும் போது அதனுடைய குளிர்த்தன்மை வந்து என்ன செய்யும்? குறையும், பாதிப்புகள் குறையும். எனவே அதனால் என்ன சொல்கிறாங்க வந்து, எப்பயுமே ஜோதிடமும் மருத்துவமும் இணைந்தே செல்லும். அதை நீங்கள் யாரும் பிரிக்க முடியாது. நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, ஜோதிடத்திற்கு தக்கவாறு தான் உணவு முறைகளை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எப்படி சாப்பிடணும்னு சொன்னாங்க. அப்போ எப்பயுமே மனிதருக்கு உணவே மருந்து. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இப்போ என்ன கவனமாக இருக்கணும்? இருதயம், எலும்பு, வயிறு, நரம்பு, மூளை, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆண்மை குறைவு, விந்தணு குறைவு போன்ற உள் உறுப்புகளை பலப்படுத்துகின்ற மற்றும் நோய்களுக்கு இயற்கை வைத்தியம் மூலம் தீர்வு கிடைப்பதற்கு வழி செய்து கொள்ள வேண்டும். எப்பயுமே கிரகங்கள் தன்னுடைய கடமையை செய்யும். மருத்துவம் என்ன சொல்கிறான்னா தன்னுடைய மகத்துவத்தை செய்யும். இதெல்லாம் ஒரு அற்புதமான டாபிக். இந்த அற்புதமான டாபிக்னு எப்படி சொல்கிறோம் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு கிரகம் 2.5 வருஷம் வந்து உட்காந்துருக்கு ஒரு இடத்துல. இப்போ கும்பராசியில் வந்து உட்காந்துருக்காருன்னு இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு அதிகமாக இருப்பார். 1.5 வருஷத்துக்கு அதிகமாக இருப்பார். அப்போ அவர் என்ன சொல்கிறான்னா வந்து நின்ற இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன் இருக்கிறார். அப்போ சந்திரன் இருக்கிற இடத்துல வந்து அவர் வந்திருக்காரு. அவர் ஆட்சி வீட்டில் உட்காந்துருக்காரு, மூலத்திரிகோண வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ சந்திரன் இரத்த ஓட்டத்துக்கு காரகம், பிளட் சர்க்குலேஷனுக்கு காரகன். அவனை போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி சேரும்போது இரத்த ஓட்டத்தின் தன்மை வந்து குறைவான வேகத்தை கொடுத்துரும். வேகமாக போய்கிட்டு இருக்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு அடைப்பு கணக்காக வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த இரத்த ஓட்டத்தை வந்து என்ன சொன்னான்னா குறைக்கும். அது ஒன்று. காரிய தோல்விகளை கொடுக்கும். சந்திரன் சனி சேர்க்கை புணர்ப்பு தோஷம் காரிய தோல்விகளை வந்து கொடுக்கும். மேசம் நெருப்பு வீடு, சிம்மம் நெருப்பு வீடு. அப்போ மேசம் நெருப்பு வீடு, சிம்மம் நெருப்பு வீடு என்று சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து செவ்வாய் வந்து இரத்தத்துக்கு காரகம், இரத்தத்துக்கு காரகம் ஆயிரும். சூரியன் வந்து இருதயம். அப்பங்கும்போது என்ன சொன்னான்னா இந்த இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கின்ற போது இரத்த சம்பந்தப்பட்டது, இருதய சம்பந்தப்பட்டது, இரத்த ஓட்டம் சம்பந்தப்பட்டது, பாலுணர்வு உறுப்புகள். ஏன்னா 8ஆம் இடம் என்பது காலபுருஷனுடைய 8ஆம் இடம் பாலுணர்வு உறுப்பு. இந்த இடத்தில் சனியுடைய பார்வை படுகின்ற காரணத்தினால் அந்த பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏற்படும். அது உங்களை லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் உடையதுன்னு பார்த்துடுங்க. இருந்தாலும் சனி பார்க்கின்ற இடங்கள் குளிர்ச்சி தன்மையால் அது நெருப்பு வீடாக இருந்து கெட்டு போயிடக்கூடாது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து இதற்கு தீர்வாக வாக்கிங் போங்க. எப்பயுமே கொஞ்சம் குளிர்ச்சியான உணவை தவிர்த்துருங்க. குளிர்ச்சியான உணவை தவிர்த்து ஓரளவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இலகுவான உணவு, எண்ணெய் பதார்த்தம் இல்லாத உணவு, இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்புத்தன்மை இல்லாமல் இந்த கோச்சார சனி உங்களை கொஞ்சம் நிம்மதியாக்கிடுவார். இது தெரியாமல் நம்ம வாட்டுக்கு எப்பயும் போல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த அடித்து விளாசணும் அப்படின்னு வைங்க, இருதயம் பாதிக்கப்படலாம், ரத்தம் சீராக ஓடாது. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 10ஆம் இடத்தை போய் வந்து காலபுருஷனுடைய 10ஆம் இடத்தை போய் பார்க்க, 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால பாலுணர்வு சார்ந்த அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இச்சிங் நோய் தன்மைகள் வந்து அதனால் வந்து அந்த இடத்துல இரத்த ஓட்டங்கள் அதிகமாக போகாது. ஏன்னா குளிர்ச்சி என்பது அப்படியே கெட்டியாக்கிறோம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா விந்தணுக்கள் லைஃபில் வந்து பெண் ஆண்களுடைய தொடர்பில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத தன்மை, ஒரு அதில் வந்து என்ன சொன்னான்னா அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டோடு இருந்தாலும் என்ன சொன்னான்னா அதில் வந்து நோய் தன்மைகள் தொற்றுகள் வருவதற்கு வாய்ப்பாகும். ரெண்டாவது வந்து நெருப்பை வந்து குளிர்ச்சி கிரகம் பார்க்கும்போது தொற்று நோய்கள் வந்து வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பாலுணர்வு சார்ந்த இடத்தை வந்து பார்க்கறதுனால பாலுணர்வு சார்ந்த ஆதிபத்தியமுடைய வெளியே சொல்ல முடியாத சின்ன சின்ன நோய்கள் இச்சிங்கெல்லாம் வரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. படித்து பயன்பெறுங்கள். இது எல்லாத்துக்கும் பயன்படும், எல்லாத்துக்குமே பயன்படும். சனி இருக்கின்ற இடத்துல வந்து என்ன சொன்னால் ஒருத்தருக்கு சனியே அந்த இடத்துல இருந்ததுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா என்ன செய்வீங்க? இப்போ அவர் கோச்சார ரீதியாக இருக்கார். சனி இயற்கையாக அந்த இடத்துல இருந்தாருன்னு என்ன சொல்கிறாங்கன்னா அந்த அந்த மேசம் சிம்மமெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைக்குரியதாகவும், 10ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த அவர் நின்ற இடத்துக்கு 10ஆம் பாவமாகிய விருச்சிகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து ஒரு போராட்ட களத்தை, இது வந்து கோச்சார ரீதியாக மட்டுமல்ல, சனி வந்து ஒருத்தர் கும்பத்திலே உட்காந்துருக்காரு, என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்யும், இந்த 3 இடங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். அப்போ நீங்கள் எப்பயுமே என்ன செஞ்சுக்கிடணும், அடிக்கடி வாக்கிங் போகணும், எண்ணெய் பலகாரங்களை அதிகமாக புசிக்கக்கூடாது. எண்ணெய்க்கு காரகத்துவம் எண்ணெய் பலகாரங்களை அதிகமாக புசிக்கக்கூடாது. வாக்கிங் நல்லா போகணும். முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னான்னா சூடான உணவுகளை லிமிட்டட் அளவாக சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இருதயம் சார்ந்த விஷயங்கள் வராது, பாலுணர்வு சார்ந்த விஷயங்கள் வராது, இரத்தம் சார்ந்த இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது என்று கூறி இது ஒரு அற்புதமான பதிவு எனக்கு தெரிகிறது. உங்களுக்கு எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. கண்டிப்பாக படித்து பாருங்கள், எல்லாருக்கும் இது பயன்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.